ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீ மாத்ரே நமக. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி, வலம்புரி சங்க பதிக்கணுமா இடம்புரி சங்க பதிக்கணுமா அப்படின்ட்டு. நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், வாசல்ல வந்து வலம்புரி சங்கு பதிச்சா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது நிறைய பேர் வாசப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது வலம்புரி சங்கு வந்து நிலைக்கு மேல பதிக்கணும், இடம்புரி சங்கு வந்து நில வாசலுக்கு கீழே, அதாவது நிலையை தாண்டினோடனே முதல் ஹால் வருது இல்லையா, அதுல கால் எடுத்து வச்சுன்னா முதல்ல நம்ம பதிக்க வேண்டியதுதான் இடபுரி சங்கு. பால் சங்கும்பாங்க, இடம்புரி சங்கும்பாங்க. அது வந்து தரையில பதிக்க வேண்டியது. வலம்புரி சங்கு அப்படிங்கிறது நிலைக்கு மேல பதிக்க வேண்டியது, நிலைக்கு மேல நம்ம பதிக்கணும். அப்படி சிறப்பு கொண்ட இந்த வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு என்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு வலம்புரி சங்கு வந்து லட்சுமியோட அம்சமாக போற்றப்படுவது, அதனால அதை மிதிக்கக்கூடாதும்பாங்க. அதனால வலம்புரி சங்கு தரையில பதிக்கக்கூடாது, நிலைக்கு மேல பதிக்கணும். அதாவது நில தலைக்கு மேல சுவரில் பதிக்க வேண்டியதுதான் வலம்புரி சங்கு. தரைக்கு கீழே பூமிக்கு கீழே பதிக்க வேண்டியது இடம்புரி சங்கு. அதனால இடம்புரி சங்கு வந்து பூமிக்கு கீழே பதிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமானது. வலம்புரி சங்கு வந்து நிலைக்கு மேல பதிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமானது. இப்படி சிறப்பு கொண்ட இந்த சங்கு வந்து ஒரிஜினல் வாங்கணும். அதே போல அந்த சங்கு வந்து சாப நிவர்த்தி செய்து பூஜைகள் செய்து தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்களுக்கு பூஜைகள் செய்து சாப நிவர்த்தி செய்த சங்கு உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா வலம்புரி இடம்புரி உங்களுக்கு சங்கு என்ன சங்கு வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி சங்கு தேவைப்பட்டால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.